இது தொடர்பாக பிரதமர் modi க்கு முதலமைச்சர் mkstalin கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் நாட்டின் கல்வித்துறையில் நடுவண் அரசு நிதி உதவியோடு செயல்படுத்தப்படும் முதன்மையான திட்டம் இது என்பதால் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த திட்டத்தின் கீழ் உரிய நேரத்தில் நிதியை விடுவிப்பது மிகவும் அவசியம் என்றும், ஒவ்வொரு ஆண்டும் ஆசிரியர்களுக்கான ஊதியம் மற்றும் கல்வியின் தரத்தினை மேம்படுத்தும் நோக்கில் மேற்கொள்ளப்படும் புதிய முயற்சிகள் போன்றவற்றிற்கு திட்ட ஒப்புதல் வாரியத்தின் ஒப்புதலுக்குட்பட்டு நிதி விடுவிக்கப்படுகிறது என்றும், அதன்படி 2024-25 ஆண்டில் தமிழ்நாட்டுக்கு 3586 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது என்றும், நடுவண் அரசின் பங்கு 2152 கோடி ரூபாய். நடுவண் அரசின் அந்த பங்களிப்பினை பெறுவதற்கு ஏதுவாக முன்மொழிவுகள் ஏப்ரல் 2024 சமர்ப்பிக்கப்பட்ட போதிலும் முதல் தவணையான 573 கோடி ரூபாயினை விடுவிப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது என்றும், இது தவிர முந்தைய ஆண்டுக்கான 249 கோடி ரூபாயையும் நடுவண் அரசு இன்னும் விடுவிக்கவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு முன்பும் தமிழ்நாட்டுக்கு நிதி விடுவிக்கப்படுவதை உறுதி செய்யுமாறு நடுவண் கல்வி அமைச்சருக்கு தான் கடிதம் எழுதிய பின்னரே நிலுவையில் உள்ள நிதியில் ஒரு பகுதி கடந்த நிதியாண்டில் தமிழ்நாட்டிற்கு விடுவிக்கப்பட்டது என்றும், தமிழ்நாட்டை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு நடுவண் அமைச்சரை சந்தித்து உரிய நேரத்தில் மானியங்களை விடுவிக்க கோரி ஜூலை மாதம் கோரிக்கை வைத்த நிலையிலும் இதுவரை சமக்ரா சிக்ஷா திட்டத்தின் கீழ் மாநில அரசுக்கு மானியம் விடுவிக்கப்படவில்லை என்றும், சமீபத்தில் PM Sri பள்ளிகளில் தேசிய கல்விக் கொள்கையை முழுமையாக அமல்படுத்துவதை தற்போதைய திட்டத்தின் கீழ் நிதியை அனுமதிப்பதற்கான முன் நிபந்தனையாக இணைக்க நடுவண் அரசு முயற்சிப்பது தெரியவந்துள்ளது என்றும், புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ள மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்றும், தேசிய கல்விக் கொள்கை 2020 உள்ள குறிப்பிட்ட சில விதிகள் ஏற்புடையதாக இல்லை என்றும், PM Sri பள்ளிகள் திட்டத்தில் சேர புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் குறைந்தபட்ச மாற்றங்களை செய்ய வேண்டும் என்ற தமிழ்நாட்டின் கோரிக்கை இன்னும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். சமக்ரா சிக்ஷா என்ற ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின் கீழ் நாட்டிற்கு வழங்க வேண்டிய நிதியினை நிறுத்தி வைக்கும் நடுவண் அரசின் தற்போதைய நடவடிக்கை பின்தங்கிய நிலையில் வாழும் லட்சக்கணக்கான குழந்தைகளின் கல்வி மற்றும் ஆசிரியர்களை நேரடியாக பாதிக்கும் எனவும், இத்தகைய நடவடிக்கையின் எந்தவொரு நோக்கமான குழந்தைக்கும் கல்வி வாய்ப்பு மறுக்கப்படக்கூடாது என்பதற்கு எதிரானது எனவும், எனவே இந்த திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டிய நிலுவை தொகையினை உடனடியாக விடுவித்திட வேண்டும் எனவும், இதில் பிரதமர் modi நேரடியாக தலையிட வேண்டும் எனவும், விவாதங்கள் தேவைப்படும் ஒரு கொள்கையின் கல்விக்கான நிதி வழங்கிடும் விஷயத்துடன் பொருத்திடக்கூடாது எனவும் தெரிவித்துள்ளார்.